என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வரக்கூடிய தீபாவளிக்கு ஒரு பம்பர் பரிசு நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபயரா ஒரு மாசா ஒரு வைப்ரேட் கண்டிப்பா இருக்கும். என்னையா பொங்கலுக்கு தான் பரிசு கொடுப்பாங்க, ஆஹ் இப்ப தீபாவளிக்கும் பரிசு கொடுக்க போறாங்க. அப்படின்னு நம்ம திமுக அரசு இந்த வருஷமும் ஆஹ் தீபாவளிக்கு வந்து பம்பர் பரிசு கொடுக்க போறாங்க. எவ்வளவு கொடுக்க போறாங்க, என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கிற உள்நோக்கத்தோட தான் இந்த வீடியோ வச்சிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களா இருங்க. அக்டோபர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு இந்தியாவுல வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆல் இந்தியா ஃபெஸ்டிவல் சொன்னோம்னாக்கா நம்ம தீபாவளி தான். பட்டாசு வெடிச்சு புத்தாடை உணித்து நம்ம வந்து வீடுகளுக்கெல்லாம் வண்ணம் பூசி ஆஹ் ரொம்ப செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பண்டிகைன்னு சொன்னாக்கா தீபாவளி பண்டிகை. ஆஹ் இந்த தீபாவளி பண்டிகை தித்திக்கும் தீபாவளி பண்டிகைக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து வரக்கூடிய எலெக்ஷனை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது இல்லையா, அந்த எலெக்ஷனுக்காக இப்போ ஒரு புதிய ஒரு வைப்ரேட் கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆர்வமா இருக்கும். அஞ்சாயிரம் ரூபாய் வந்து பரிசு பொருள் கொடுக்க போறதா சொல்லி இருக்கிறாங்க. பரிசு பொருள் கொடுக்க போறாங்களா இல்ல பணமா கொடுக்க போறாங்களா? ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு பொருள் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பரிசு பொருளா கொடுத்துருவாங்களா, உணவுப் பொருட்களை கொடுக்க போறாங்களா, இல்ல பணமா தான் கொடுக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். புதிய செய்தி இன்னைக்கு நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இன்னைக்கு தேதியை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த செய்தி கிடைச்சிருக்குது. அதன் அடிப்படையில வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த பரிசு பொருள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த அல்லனா ரொக்கமா பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஃபைவ் தௌசண்ட் வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல வரக்கூடிய பொங்கலுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு வரக்கூடிய செய்திகள்ல தெரிஞ்சிடும். இப்ப துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு வந்து புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு சுட சுட இந்த வைப்ரேட்டுக்காக உண்டாயிருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த ஒரு வைப்ரேட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஐயாயிரம் ரூபாய் பரிசுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. மகளிர் உரிமை தொகையை வந்து இந்த மாசம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோல நான் தொடர்ந்து நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டே இங்க நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இருந்தாலும் திமுக அரசுடைய கொள்கை விதிப்படி இந்த அறிவிப்பு எதுவுமே கொடுக்கல. அவங்க வரக்கூடிய தேர்தலை கணக்கில் வச்சுதான் இந்த தீபாவளி பரிசு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முறையான அறிவிப்பு வந்திருக்குது. இதன் அடிப்படையில் புதிய ஜீவோ வெளியிட போறதா சொல்லியிருக்காங்க முதலமைச்சர். சோ வரக்கூடிய நாட்கள்ல ஃபயரா இந்த வீடியோ நான் போடுறேன். உடனடியா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துக்கொண்டு போயிடுங்க. ஏன்னா அவங்க இந்த இந்த வைப்ரேட் எனர்ஜி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வைப்ரேட்டோட அடுத்த வீடியோவில் என்னென்ன யாரா இருக்கலாம் இது கிடைக்கும், யாரா இருக்கலாம் பலனளிக்க போகுதுங்கிறத சொல்றேன். நன்றி.